ஹலோ வியூவர்ஸ், போப் பிரான்சிஸ் மரணம் துல்லியமாக கணித்த நாஸ்ட்ராடாமஸ் கூடவே விடுத்த பகிரங்க எச்சரிக்கை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். உலகெங்கிலும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள கத்தோலிக்க மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் போப் என்று அழைக்கப்படக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸ்டர் அதிகாலையே வந்து பார்த்திங்கன்னா காலமானார். அவருக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு. அவருடைய மரணம் குறித்து நாஸ்ட்ராடாமஸ் முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக கணித்திருப்பதாக சொல்லப்படுது. உலகம் முழுக்க எதிர்காலத்தை கணித்த வல்லுநர்களில் தீர்க்கதரிசிகளில் மிக முக்கியமான நபராக கருதப்படுபவர் நாஸ்ட்ராடாமஸ். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் எதிர்காலத்தில் உலகம் முழுக்க என்ன நடக்கும் என்பதை தனது புத்தகமான ஒன்றில் கவிதைகளாக எழுதி வைத்துவிட்டு சென்றார். விண்வெளி அறிஞர், ஆன்மீகவாதி, தீர்க்கதரிசி என்று அறிவிக்கப்பட்ட இவர் நானூற்றி அறுபத்தைந்து வருடங்களுக்கு முன் எழுதிய இந்த நூலில் எப்போது என்னென்ன நடக்கும் என்று விலாவரியாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டுள்ளாரா. உலகினுடைய முக்கியமான நிகழ்வுகளை எல்லாமே இவர் இலைமறை காயாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்டுள்ளார். மேலுமே தற்போது நடந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்ன நடக்கும் என்ற கணிப்புகளை இவரினுடைய புத்தகத்தில் இருந்து வெளியிட்டுள்ளார். நாஸ்ட்ராடாமஸினுடைய ஒரு பத்தியில் தீவுகளினுடைய ராஜா பலத்தால் வந்து பார்த்திங்கன்னா விரட்டப்படுவார் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் சார்லஸ் அரசரை வந்து குறிப்பிடுவதாக சிலர் நம்புகின்றார்கள். சார்லஸ் மன்னரை பற்றி ஒரு பத்தியில் விரைவில் ஒரு பேரழிவு கரகரமான ஒரு போர் நடக்கும், அது முடிந்த பின் ஒரு புதிய ராஜா பதவி ஏற்பார், அவர் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலம் பூமியை பாதுகாப்பார் என்றுள்ளார். தூரமான போர்களால் சூழப்பட்டு எதிரிகளை விட மோசமான துரோகங்களால் சில நாடுகள் வீழ்த்தப்படும் என்று எச்சரித்துள்ளனர். பழங்கால பிளேக் வெடிப்பை உலகம் எதிர்கொள்ளும். இங்கிலாந்துக்கு புத்தாண்டு கொண்டாட்டம் அதிகம் இருக்காது, அதற்கு காரணமாக இந்த பிளேக் அமைந்துவிடும் என்று வந்து பார்த்திங்கன்னா நாஸ்ட்ராடாமஸ் கணித்துள்ளார். ஏற்கனவே அவரது கோவிட் நைன்டீன் தொற்று நோய் கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகி விட்டதுனால இந்த முறையும் வேறொரு தொற்று வந்து பார்த்திங்கன்னா பெருந்தொற்றானது பரவுமா என்ற ஒரு அச்சங்கள் எழுந்துள்ளது. ஏற்பட்ட நிலையில்தான் உலகெங்கும் உள்ள கத்தோலிக் மக்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் போப் என்று அழைக்கப்படக்கூடிய திருத்தந்தை பிரான்சிஸ் ஏப்ரல் இருபத்தி ஒன்று ஈஸ்டர் அதிகாலை காலமானார். நாஸ்ட்ரடாமஸ் முன்கூட்டியே துல்லியமாக கணித்ததாக வந்து பார்த்திங்கன்னா சொல்லப்படுது. போப் பிரான்சிஸ் ரோமன் கத்தோலிக் திரு சபையினுடைய முதல் லத்தீன் அமெரிக்க தலைவர் ஆவார். நாஸ்ட்ரடாமஸ் எழுதிய ஒரு புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது தொடர்பான கணிப்புகள் உள்ளதாக சொல்லப்படுதுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா போப் பிரான்சிஸ் மரணம் பற்றிய தீர்க்க தரிசனம் இருந்ததாக வந்து பார்த்திங்கன்னா கூறப்படுகிறது. நாஸ்ட்ரடாமஸ் தனது புத்தகத்தில் ஒரு பத்தியில் போப் ஆண்டவர் முதிய வயதில் மரணம் எய்துவார். அந்த மிகவும் வயதான போப் ஆண்டவரினுடைய மரணத்தின் மூலம் நல்ல இளம் வயதுடைய இன்னொரு ரோமன் நாட்டைச் சேர்ந்த தேர்ந்தெடுக்கப்படுவார். புதிய போப் தேர்வு செய்யப்பட்ட பின் அவர் பற்றிய நிறைய கேள்விகள் எழும். அவர் வலிமையானவரா என்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேள்விகள் எழலாம். ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட காலம் போப்பாக இருப்பார். அவர் வந்து மக்களை பல இன்னல்களில் வந்து பார்த்திங்கன்னா மேய்ப்பார்.
ஆனால் அந்த புதிய போப் போன பின் அவருடைய அதிகாரம் முடிந்ததும் ஏழு மலைகள் நகரம் அளிக்கப்படும், எல்லாம் முடிவிற்கு வரும் என்று நாஸ்டர்டாமஸ் தனது கணிப்பில் எச்சரிக்கையுடன் கூறியுள்ளார். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.